இறைவனுக்கு நன்றி ரொம்ப நெகிழ்வான ஒரு தருணம் அப்பா பற்றி பேசினா மட்டும் ஆஃப் ஆகிடுறது எப்பவுமே பரபரப்பாக இருப்போம் யார் வந்து கேட்டாலும் இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு போ அப்பா கதை என்ன அப்படின்னா அப்பா கதையா செங்க ஒரு வாட்டி கேட்டுருவோமே அப்படின்னு சொல்லி கேட்டு உடனடியாக அதுக்குள்ளே போயிடுறது ஏன்னா ஒவ்வொரு தகப்பனும் ஒரு சகாப்தம் என்ன நாலு கதை தான் நடிச்சிருக்கீங்க அஞ்சு கதை தான் நடிச்சுன்னா நான் அப்பாவாக பத்து படம் பண்ணிட்டேன் பத்தும் வேறு வேறு இந்த அப்பாவும் வேற இந்த மாதிரி ஒரு அப்பா படம் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லி பாண்டியிட்ட சொல்கிறேன் நான் சொல்கிறான் நம்ம அப்பா கதை எழுதி தந்துடுறேன் எடுத்துருவியா அப்படின்னா அவன் தகப்பனுக்கும் அவருக்குமான உறவு சொல்லும்போதே படப்படன்னு இருக்குது பசங்க முடிச்சுட்டு ஒரு ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது திடீர்னு ஒரு நாள் சொல்கிறான் அப்பாவை காணோனே எங்கே போயிட்டாருன்னு தெரியல அப்பாவை போய் தேடி நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போய் ஒரு வாரம் அப்பாவை தேடினேன் இந்த மாதிரி தன்ராஜருக்கான தகப்பனும் இல்லை தாயும் இல்லை ஒரு பெரிய வழி என் தகப்பன் என்னோட இருந்திருந்தால் நான் என்னெல்லாம் செஞ்சுருப்பேன் எனக்கு அஞ்சு வயசு இருக்கும்போது அப்பா இறந்துட்டார் அப்புறம் அம்மா போகிறாண்ணா அம்மாவும் இறந்துச்சு நானாக கரணம் போட்டு கையை ஊண்டி தான் எந்திரிச்சு வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன் தம்பி சூரிய எடுத்துங்க அற்புதமான தகப்பேன் அந்த தகப்பேன் இப்படி ஒவ்வொரு தகப்பனும் ஒரு சகாப்தம் அதனால் மட்டும்தான் அந்த அப்பா அப்படின்னாலே என்னமோ ஒன்று நடக்கும் ஒரு வேதியியல் மாற்றம் நடக்கும் சரி வாங்க உடனே ஆரம்பிச்சிடலாம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஓடி ஓடி எடுக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நன்ராஜோடு பயணப்பட்டது இவன் என்ன எடுக்க போகிறான் அதெல்லாம் தெரியவே தெரியாது எனக்கு எப்பவுமே நான் எப்படி நம்புவேன் அப்படின்னா இன்னசெண்டாக எதுவுமே தெரியாது எனக்கு அப்படி நிற்கிறவன் எடுத்துருவான் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும் நீச்சலே தெரியாத ஒன்று தூக்கி தண்ணிக்குள்ளே போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாட்டுக்கு அடித்து வந்துடுவான் ஏதோ ஒன்று பண்ணுவான் வெளியே வந்துடுவான் ஆனால் நான் கையை எப்படி வச்சுக்குவேன் காலை எப்படி வச்சுக்குவேன் நேற்று யூடியூப்பில் பார்த்தேன் நீந்துவது எப்படி அப்படின்னு இப்படின்னு ரொம்ப பேசுகிறான் பாருங்க ரொம்ப பண்ணிட்டு உள்ளே போகிறேன் அவனும் போய் நம்மளை எழுத்து உள்ளே விட்டுறான் அதனால் எளிமையாக வெறும் நம்பிக்கையை மட்டும் சுமந்துட்டு அவங்களோட பின்னாடியே போயிடுறது அவங்க ஒன்று எடுப்பாங்க அப்படி தான் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு இந்த படைப்பு இந்த படம் பண்ணும்போது அதாவது டான் டப்பிங்கில் சொன்னேன் என்னால் டப்பிங் பேச முடியல எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குதுரா தம்பி அப்படின்னு சொல்லி அந்த இயக்குநர்கிட்ட சொன்னேன் அதற்கு பிறகு இந்த படைப்பில் அப்படி தான் பேச முடியல நிறைய இடத்துல என்னோட தகப்பன் வந்துடுறாரு அவனோட தகப்பன் வந்துடுறாரு ஏதோ ஒன்று வந்து நம்மளை ஒரு மாதிரி பிசைஞ்சு எடுத்து நம்மக்கிட்டேருந்து ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வந்து சமூகத்துக்கு வைக்கணும் அப்படின்றது தான் ஏன்னா புரிஞ்சிக்கவே முடியாத ஒரு சொந்தம் வந்து அப்பா போய் நிறைய தகப்பன்கள் என்கிட்ட வந்து பேசியிருக்காங்க பத்து நாள் பத்து இருபது நாளைக்கு முன்னாடி சிவராசி பக்கத்துலேருந்து போனானே என் பையன்ிட்ட பேசுங்கண்ணே என் பையன் தப்பான வழியில் போயிடுவானோ நான் பயந்துக்கிட்டு எனக்கு தினமும் வீட்டில் ஒரே சண்டைன்னு நான் அவனை அடிக்கிறானே அவன் கோச்சிட்டு போயிடுறானே அப்படின்னு என்னங்க பண்ணான் ஃபோனில் கேமாக ஆடிக்கிட்டு இருக்கானே சரி ஆடிட்டு போட்டு விட அப்படின்னு ஐயோ கெட்டு போயிட்டான்னா சரி பையன் கூடு அப்படின்னா ஆனேன் அங்கிள் எனக்கு வந்து ரோபோட்டிக் ரொம்ப பிடிக்கும் நான் ஒரு கேமை தயாரிக்கலாம் நானே கிரியேட் பண்ணலான்னு நினைக்கிறேன் அது இவங்ககிட்ட சொன்னால் புரிய மாட்டேங்குது என்னை எதுக்கெடுத்தாலும் அடிக்கிறாங்க அப்படின்னா திரும்ப உங்கள் அப்பாட்ட கூடு இங்கே சரி பண்ணப்பட வேண்டியது அப்பைங்க தான் அப்படின்னு சொல்லி பத்து நிமிஷம் பேசணும் அவன் என்னமோ தன் என்னமோ உன்னை செய்யணும்னு நினைக்கிறான் அவனை விட உன்னோட அறிவெல்லாம் போய் அவன் மண்டலேன்னு திணிக்கிற அப்படின்னு சொல்லி இங்கே தான் பேச வேண்டியதாக இருந்தது ஏன்னா எல்லோரும் அவர்கள் இடத்தில் மிகச் சரியாக இருக்கிறார்கள் இதுவாகணும்னு இவங்க முடிவு பண்ணுறதும் நான் சொல்கிறத கேளுன்னு அவங்க முடிவு பண்ணுறதும் தான் இங்கே சிக்கலாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு தகப்பனுக்கும் மகனுக்கும் உள்ள இருக்க உறவே அது வேற மாதிரி இருக்குது தேடி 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 இந்த விஷயத்தை சொல்லலாம் இது வரைக்கும் ஒரு பத்து பண்ணியிருக்கோம் அப்படின்னா இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது பண்ணலாம் அப்பாவா அவ்வளவு விஷயங்கள் இருக்குது அப்புறம் என் அண்ணன் அண்ணன் வந்து என்னை தாண்டி அப்பாவை சுமக்கக்கூடிய ஒரு மனிதர் நான் ரொம்ப ரசித்து ரசித்து எழுதுவேன் நானும் அண்ணனும் சேர்ந்து ஒரு பத்து படம் பண்ணுவோனே அப்படின்னு சொல்லி பேசினோம் அஞ்சு முடிச்சிட்டோம் ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு மாதிரி இப்போ தெலுங்கில் அப்பா பண்ணணும் அப்படின்றப்போ நான் ஆசைப்பட்டது நான் நடிச்ச ரோல் கிடையாது நான் அண்ணன் நடிச்ச ரோல் தான் ஆசைப்பட்டேன் நான் அது நடிக்கிறேங்க இதை வேற ஒருத்தரை பண்ண வைப்போம் அப்படின்னு தான் சொன்னேன் நான் தெலுங்கில் எடுக்கிறதுக்கு அப்படி ஒரு ஆத்மாவோடு பயணப்படுறது வந்து அதாவது என்னன்னா சாட்டைன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு முதல் நாள் முதல் ஷோ பாக்குறோம் இந்த இப்ப தன்ராஜ் டீசர் போயிட்டு இருக்கும்போது என் கையை புடிச்சு நிக்கிறான் இருடா இருடா ஒன்றும் இல்லடா எல்லாம் கரெக்டாக வந்துட்டாங்க ஏன்னா பத்து நிமிஷம் முன்னாடி வரைக்கும் டீசர் டீசர்ட்டு ஓப்பனே ஆகல நான் சொன்னேன் அப்படி ஓப்பன் ஆகலைன்னா அந்த படம் ஹிட்ரா இரு ஓப்பன் ஆயிடும் கை பிடிச்சி நிற்கிறான் கிட்டுக்கிட்டு கிட்டு நான் இதே உணர்வு சாட்டை படம் ஃபஸ்ட்டு டே ஃபர்ஸ்ட் ஷோ தேட்டரில் கை தட்டுறாங்க கை தட்டுறாங்க கை தட்டுறாங்க என் பின்னாடி இருந்து என்னை அப்படியே கட்டி பிடிச்சிட்டு எங்கள் அண்ணன் முதல் முறையாக வெடித்து அழுகிறார் என்னென்ன என் நமக்கெல்லாம் யாராக இருந்தால் நம்மளா வந்தோம் நம்மளா விழுந்தோம் நம்மளா புரண்டோம் நம்மளா எழுந்தோம் இப்போ நிற்கிறோம் நம்மளையும் பார்த்து கை தட்டுறாங்க நம்ம ஒரு நல்ல தளத்தில் தான் நின்றுட்டு இருக்கோம் இந்த இடத்த விட்டுறக்கூடாது தம்பி அண்ட அப்படின்னா அவர் தான் இந்த உலகத்தில் எந்த டாபிக் வேணாலும் பேசலாம் அண்ணன்ட்ட கலையா இலக்கியமா அரசியலா பொருளாதாரமா எது வேணாலும் பேசலாம் அப்படி வச்சிருப்பார் அந்த சக்தி ஒரு முறை பேசினா போதும் தம்பி அப்படின்னு எடுத்தாருனா அப்படி போகும் கூட்டிகிட்டு போகும் அந்த மாதிரி ஒரு அண்ணன் அவருங்க வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சின்னே இந்த அன்பு காலத்துக்கும் இருக்குண்ணே என் சுவாசம் இருக்கும் வரை உங்களுக்கு தம்பியாகவே இருப்பேண்ணே நன்றிண்ணே தம்பி பாண்டி பாண்டியை பற்றி பாண்டி சொன்னது தான் அவர் சொன்னதுனா திரும்ப சொல்கிற மாதிரி இருக்கும் அவ்வளோதான் தம்பி பேரன்பானவன் ரெண்டு ஆண்டுகளாக அவர் படம் பண்ணலான்றது அவரை விட எனக்கு தான் கோவம் ஒவ்வொரு முறை பார்க்கும்போது சண்டை போட்டுக்கிட்டே இருப்பேன் அவர் அதுக்கு பதில் சொல்லிகிட்டே இருப்பார் ஏன்னா அமையவேன்னு சொல்கிறதுக்கு சொல்லுவேன் ஆரம்பிங்கடா ஆரம்பிச்சிருங்கடா இயங்கிக்கிட்டே இருக்கணும் ஓடிக்கிட்டே இருக்கணும்டா அப்படின்னு சொல்லி பிடிச்சி ஆரம்பிச்சிருவார் தம்பி ரொம்ப மகிழ்ச்சி ரொம்ப மகிழ்ச்சி தம்பி சூரி என்னடா சூரிய கையை பிடிச்சிக்கிட்டு பாண்டிக்கு ஃபோன் பண்ணார் இவனை எழுத்து விட்டுருணும்டா இவன் வந்துடணும்டா அப்படின்னு அது இன்றைக்கி நடந்துருச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா போராளி பண்ணும்போது எனக்கு தெரியுது இந்த ஃபஸ்ட்டு டேயே போய் அந்த உட்காந்து உட்காந்து எழுந்திரிச்சு ஆடுற சாங்கு கொட்டு அடிக்கிறாய்ங்க உட்காந்து உட்காந்து எந்திரிக்கணும் எனக்கு தெரியுது திணறாய்ங்க சசியும் உட்காந்து உட்காந்து என்ன நாலு ஷாட் நடிப்பாங்க காலையிலேருந்து உட்காந்து உட்காந்து எந்திரிக்கண்ணா அப்போது ஒரு உந்துதல் ஒன்று நடந்தது அப்போ தான் சொன்னேன் தம்பி நம் பட்ட கஷ்டத்துக்கு கரெக்டான கதவு திறக்கும் திறக்கும்போது போது விட்டுறத ஓடிடு அப்படின்னு இன்னைக்கு என் தம்பி ஒரு கதையின் நாயகனாக உயர்ந்து நிற்கிறான் இப்போது அவர் நடித்த ஒரு படத்தில் போய் நடித்தேன் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது மனசார சொல்கிறேன் உன் மனசுக்கு இன்னும் நிறையா பெரிய பெரிய படைப்புகள் அவர் வாழ்த்துக்கள் தம்பி மகிழ்ச்சி